ஜானகி சந்தியா சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி செம அதிரடியான எபிசோடு திங்கக்கிழமை வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி கிட்ட வந்து ரகுராம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஜானகி, எனக்கு இந்த விஷயத்தை நீ செஞ்சிருக்க மாட்டேன்னு தெரியும். என் மேலே உனக்கு உண்மையிலே அக்கறை இருந்துச்சுன்னா நடந்த விஷயத்தை என்னென்னு ஒன்றும் மறைக்காமல் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு அப்படின்றப்ப சொல்கிறேங்க. இந்த சூழ்நிலையில் எனக்காக என் கூட வந்து வீட்டை விட்டு வந்திருக்கப்ப கோவிலில் எனக்காக கஷ்டப்படுறப்ப நான் உங்ககிட்ட உண்மையை மறைப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணுக்காக தாங்க இந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சேன். தனாக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப ஒன்று விடாமல் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம பொண்ணுக்கிட்ட வந்து புவனேஸ்வரியும் சரி உன்கிட்ட இருந்து பணத்தை பறித்து எல்லா வேலையும் செஞ்சது அந்த புவனேஸ்வரி அவங்க ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து தானே அப்படின்றப்ப ஆமாம் அப்படிங்கிறப்ப இதுக்கப்புறமும் அந்த சிவராமன் வந்து தண்டனை என்ன கொடுக்குறானோ அதை கொடுக்கட்டும் அந்த புவனேஸ்வரிக்கு பஞ்சாயத்தில். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு அப்பாவாக தனாக்காக வந்து நான் செய்ய வேண்டியவும் என் மனைவிக்கு ஜானகிக்காக வந்து செய்ய வேண்டியது ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு ரகுராம் வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஏங்க என்னை விட்டுட்டு போயிட்டேன், எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மணிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வண்டியை முதல்ல எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மணியையும் கூட அழைச்சிக்கிறாங்க. என்ன ஆச்சு இப்போ எங்கே இருக்காங்கன்னு வந்து எனக்கு புவனேஸ்வரி அவங்க ஆளுங்க எல்லாத்தையும் முத வரையாக மணி நீங்கள் வந்து விசாரித்து சொல்லுங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லி ரகுராம் சொன்னோன்னே உடனே சொல்கிற மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பைக் எடுத்துகிட்டு மணியும் சரி இந்த பக்கம் மாயா ரெண்டு பேரும் வந்து கிளம்பி போகிறாங்க. என்ன ஆச்சுமா இந்த நேரத்தில் வந்து மாமா இப்போ போகிறீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை ரகுராம் மச்சான் வந்து புவனேஸ்வரி எங்கே இருக்கா அப்படிங்கிறத விசாரிக்க சொல்லியிருக்காரு, அதுக்காக தான் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே மாயா நீ இங்கேயே இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி நீ மற்ற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மணி வண்டியை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போய் பார்த்தா சுற்றி முற்றி இங்கே புவனேஸ்வரி வீட்டில் பார்த்தா அவங்க யாரும் காணோம். அங்கே வேலை செய்கிறவங்க வந்து தோட்டத்தில் வந்து கேட்குறாங்க, என்ன விஷயமா இங்கே பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லை அம்மா கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா, அம்மா வந்து ஏதோ ஒரு வந்து சிறப்பாக ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருக்கனால மொத்தம் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையும் கூப்பிட்டு இந்த பக்கம் விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அப்படியா, சரி விடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மணி வந்து அந்த சொன்ன அட்ரஸை வச்சுக்கிட்டு இங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பக்கம் மொத்த பேரும் வந்து சேட்டிலேருந்து இருக்கிற எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்க ஆளுங்க வந்து ஜானகி கிட்ட பணம் எடுத்தது, பசுபதி புவனேஸ்வரி எல்லாரும் அந்த இடத்துல ஒரே இடத்துல இருக்கிறப்ப தகவலை வந்து மணி வந்து மச்சான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பக்கம் வந்து அவள் சந்தோஷமாக அவங்க மொத்தம் புவனேஸ்வரி பசுபதியிலேருந்து அவங்க ஆளுங்க எல்லாரும் சேட்டு மொத்த பேரும் வந்து இங்கே சந்தோஷமாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் வந்து வாங்க, நான் இந்த இடத்த விட்டு அவங்க யாரும் போகாத அளவுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் வந்து டக்குன்னு வந்து இங்கே வண்டி எடுக்கிறேன், ஏங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து தடுக்கிறாங்க.
உங்களுக்கு ஏற்கனவே வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜானகி, என் பொண்ணுக்காகவும் சரி உனக்காகவும் சரி கோவப்படணும். எந்த வேறு நேரத்தில் வந்து எப்போ எதை செய்யணும்னு என் இந்த ரகுராமுக்கு நல்லாவே தெரியும். என்னை தடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வண்டியிலேருந்து சாட்டையை அப்படி எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் செம கோவத்தோடு வந்து ரகுராம் கிளம்பி போயிடுறாங்க. உடனே ஜானகி வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி வந்து மணி ஃபோன் பண்ணாங்க. சரி என்னாச்சு அப்படின்றப்ப புவனேஸ்வரி எங்கள் தேடி கோவத்தோடு வந்து சாட்டை எடுத்துகிட்டு போயிருக்காப்புல ரகுராம், அதான் எனக்கு கவலையாக இருக்குது. விடுங்க பெரியம்மா, பெரியப்பா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துப்பாரு, அவர்கிட்ட வந்து 4 அடி வாங்கினா தான் இந்த புவனேஸ்வரிக்கு நல்ல புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு கரெக்டாக இங்கே போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். ரகுராம் வேக வேகமாக வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு கதவை செம மாசாக திறந்துட்டு கேட்டை வந்து திறந்துட்டு அப்படியே மாடியில் பொறுமையாக வராங்க. ரகுராம் வர்றது தெரியாமல் இந்த பக்கம் மணி முதல்ல போயிட்டு வந்து இந்த பக்கம் பேசுகிறாங்க. நிறுத்து புவனேஸ்வரி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மணி செம கோவத்தில் வந்து சத்தம் போடுறாங்கன்னே சொல்லலாம். பாடுறா, நீ ஒரு உனக்கெல்லாம் தைரியம் வந்து என் முன்னாடி நின்று இத்தனை பேர் முன்னாடி என் ஆளுங்க முன்னாடி வந்து பேசுகிற அளவுக்கு இருக்கா ஜானகி? ஆமாம், ஜானகி மேலே நான் தான் வேணும்ன்ட்டு வந்து அவளை வந்து எப்படியாவது அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக செஞ்சேன். இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் மணி? ஒழுங்கு மரியாதை ஓடி போயிடு, இல்லைன்னு வச்சுக்க என் ஆளுங்க எல்லாரும் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்றப்ப, எங்கே என் மேலே வந்து கை வைக்க சொல்லு பார்ப்போம் பார்த்துருவோம் அப்படின்றப்ப, ஏய் என்னடா அவனும் பேசிக்கிட்டு இருக்கான் பேசாமல் இருக்கீங்கன்னு பசுபதி சொல்கிறப்ப பின்னாடி வந்து செம மியூசிக்கோட வந்து இந்த பக்கம் ரகுராம் வந்து வராங்க. வந்து இப்படி சாட்டையை வந்து இப்படி வந்து சுழட்டுறாங்க. ஸோ பார்த்தோன்னே வந்து எல்லாரும் பயந்துட்டு ஓரமாக போய் நிற்கிறாங்கன்னே சொல்லிடலாம் இந்த ஒரு இடத்த விட்டுட்டு. அப்போ தான் என்ன புவனேஸ்வரி உன் ஆளுங்க கூட வந்து இந்த பக்கம் வந்து என்ன சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கேன், என்னையும் ஜானகியும் வந்து அவமானப்படுத்திடலாம் ஊர் முன்னாடின்னு நினச்சிக்கிட்டு, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தைரியம் இருந்தால் ஜானகியை வந்து இப்படி பணத்தை எடுத்திருப்பீங்க, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு தெரியாமல் என் பொண்ணுக்கு தொந்தரவு கொடுத்துருப்ப, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அவங்க ஆளுங்க பணத்தை எடுப்பியா எடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க காசு காசப்படுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் எல்லாரையும் அட்டகாசமாக வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து பயத்தில் வந்து டக்குன்னு மணி பின்னாடி போய் வந்து நின்னுக்கிறேன். என்ன என் பின்னாடி வந்து என் மச்சான் வந்து என்னமோ என்கிட்ட வந்து சொன்ன, என் கடைசியில் என்னை பார்த்து பயந்து என் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறேன் மச்சான் இங்கே பாருங்கள் என் பின்னாடி வந்து நிற்கிறாங்க, இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் அவ்வளோதான் சொல்லிட்டேன், என்னை வந்து தேவையில்லாமல் அடிக்காத அப்படின்னு சொல்கிறப்ப பலார் பலார்னு வந்து வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம புவனேஸ்வரியை. அதுக்கப்புறமா நாளை காலையில் வந்து உங்கள் எல்லாருக்கும் மரியாதையாக வந்து எல்லா விஷயத்தையும் உண்மையை வந்து ஒத்துக்கிறீங்க, என் ஜானகி வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு, இல்லைன்னு வச்சுக்க நான் நடக்கிறதே வேறங்கிறாங்க. அதோட முடியுது.